வணக்கம் மக்களே. ஒரு பிச்சைக்காரனை பார்த்து ஒரு செல்வந்தர் கேட்டார், உழைத்து சாப்பிடாமல் ஏன் பிச்சை எடுக்கிறாய்? அதற்கு அந்த பிச்சைக்காரன், சார், எனக்கு திடீரென்று வேலை போய்விட்டது. கடந்த ஒரு வாரமாக நான் வேறு வேலைக்கு முயற்சித்து கொண்டு இருக்கிறேன். எதுவும் கிடைக்கவில்லை. உங்களை பார்த்தால் பெரிய மனிதர் போலே இருக்கிறீர்கள். எனக்கு நீங்கள் வேலை வாங்கி கொடுத்தால் பிச்சை எடுப்பதை விட்டு விடுகிறேன். உனக்கு நிச்சயம் உதவ வேண்டுமென்று தோன்றுகிறது. ஆனால் வேலை வாங்கி தரும் எண்ணம் எனக்கில்லை. வேறு ஒன்றை மனதில் வைத்திருக்கிறேன். வேறு ஒன்றா? எதுவாக இருந்தாலும் சரி, என் பிரச்சனை தீர்ந்தால் போதும் என்றான் பிச்சைக்காரன். உன்னை என்னுடைய பிஸ்னஸ் பார்ட்னராக்கப் போகிறேன். என்னது, பிஸ்னஸ் பார்ட்னரா? ஆமாம், எனக்கு சொந்தமான பல நூறு ஏக்கரில் விவசாய நிலம் இருக்கிறது. இதில் விளையும் தானியங்களை நீ சந்தையில் விற்கலாம். உனக்கு கடை வைக்க இடம், தானியம் உள்பட அனைத்தையும் தருகிறேன். நீ செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றுதான். தானியங்களை விற்று லாபத்தில் எனக்கு ஒரு பங்கு தர வேண்டும். இவ்வளவுதான் முதலீடு செய்ய வேண்டும். இப்படி ஒரு வாய்ப்பா? கடவுள் தன்னை திறந்து விட்டார் குமார் என்று பிச்சைக்காரன் மனக்குமுறலில் மூழ்கியது. சார், இது வந்து லாபத்தை நாம் எப்படி பிரிக்கப் போகிறோம்? உங்களுக்கு தொண்ணூறு சதவீதம், எனக்கு பத்து சதவீதம். இல்லை இல்லை, உங்களுக்கு தொண்ணூத்தஞ்சு சதவீதம், எனக்கு ஐந்து சதவீதம். எப்படி? ஆர்வத்தோடு கேட்டான். இல்லை, நீ தொண்ணூறு சதவீதம் எடுத்துக்கிட்டு எனக்கு பத்து சதவீதம் கொடுத்தால் போதும். அதை கேட்ட பிச்சைக்காரனுக்கு ஒரு கணம் பேச்சே வரவில்லை. என்ன சார் சொல்கிறீங்க? நம்ப முடியாமல் கேட்டான். ஆமாப்பா, உனக்கு தொண்ணூறு சதவீதம், எனக்கு ஜஸ்ட் பத்து சதவீதம் போதும். எனக்கு பணம் தேவையில்லை. நீ நினைக்கிறதை விட நிறைய எங்கிட்ட இருக்கு. இந்த பத்து சதவீதம் கூட நான் கொடுக்கச் சொல்றது என் தேவைக்கு இல்லை. உனக்கு நன்றி உணர்ச்சி என்னைக்கும் இருக்கணுங்கிறதுக்காகத்தான். எனக்கு வாழ்க்கையில் பிச்சை போட்ட தெய்வமே, நான் உனக்கு என்றைக்குமே நன்றி கடன் பட்டிருக்கிறேன். அடுத்த நொடி பிச்சைக்காரன் அந்த செல்வந்தரின் கால்களில் விழுந்து விட்டான். இவர்கள் செய்து கொண்ட ஒப்பந்தப்படி அனைத்தும் நடைபெற துவங்கியது. பிச்சைக்காரனிடம் செல்வம் குவிய ஆரம்பித்து விட்டது. முதலில் பணம் ஆயிரங்களில் புரள துவங்கி அடுத்த சில வாரங்களில் அது பல லட்சங்களை எட்டியது. ஆனால் ஒரு கட்டத்தில் பிச்சைக்காரன் தனக்கு இந்த வாழ்க்கையை அளித்த அந்த வள்ளலை மறந்தே விட்டான். புத்தம் புதிய ஆடைகளை உடுத்தி துவங்கியோ துவங்கியவன் தன் கடைக்கு வந்து செல்வதற்கு ஒரு வாகனத்தை வாங்கிவிட்டான். கழுத்தில் மைனர் செயின் அணிந்து கொண்டான். இரவு பகலாக லாபமே குறிக்கோள் என்று உழைத்தான். தானியங்களின் தரம் இவன் கடையில் நன்றாக இருப்பபடியால் விற்பனை நாளுக்கு நாள் அதிகரித்து ஒரு சில மாதங்களில் சென்று அதுவரை தனது பிசினஸ் பார்ட்னரை அந்த செல்வந்தனின் பங்கான தினசரி பத்து சதவீதம் ஒதுக்கி வந்தவன் ஒரு கட்டத்தில் தனக்குத்தானே கேட்டுக்கொண்டான். என்னோட பார்ட்னருக்கு நான் ஏன் பத்து சதவீதம் கொடுக்கணும்? அவர் கடைக்கும் வருவதில்லை, உழைக்கவும் இல்லை, எல்லாமே என்னுடையது. இரவு பகலாக நான் வேலை செய்கிறேன். இனி எனக்கே பத்து சதவீதம் லாபம் என்று முடிவு செய்தான். அடுத்த சில நிமிடங்களில் செல்வந்தர் புது பணக்காரன் ஆகிவிட்டான். பழைய பிச்சைக்காரன் தனது லாபத்து பங்கை பெற கடைக்கு வந்தார்.
உழைப்பு எல்லாம் என்னுடையது. அப்படி இருக்க உங்களுக்கு எதுக்கு நான் பத்து சதவீதம் தரணும்? எனக்கு தான் எல்லாம் லாபமும் சொந்தம் என்று ரூல்ஸ் பேசினான். அந்த செல்வந்தரின் இடத்தில் நீங்கள் இருந்தால் என்ன சொல்வீர்கள்? ஒரு செகண்டு யோசிங்களேன். இது தான் நமது எல்லோரும் வாழ்க்கையிலும் நடக்கிறது. எல்லாம் நமக்கு கிடைக்க பெற்றாலும் காலம், நேரம், சூழல் மனிதர்களை எப்படி மாற்றுகிறது. தூக்கி விட்டவர்களை எட்டி உதைப்பதும் என பல தருணங்களில் தற்பொழுது நடக்கிறது. இதையே சாமர்த்தியம் என்று பேசி புலங்ககிலக்கீதமடைந்து விடுகிறார்கள். நன்றி உணர்வுகள் இல்லாமலும் ஏன் உணர்ச்சிகளே இல்லாத மனிதர்களாக மாறிவிடுகிறோம். நாம் பெற்ற ஒவ்வொன்றுக்கும் நன்றியையும் நன்றி உணர்வோடும் வாழ கற்றுக்கொண்டால் வாழ்க்கை மேலும் மேம்படும். இந்த வீடியோ பார்க்கின்ற நீங்களும் இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணிக்கங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம் மக்களே.